Hi மக்களே, நான் உங்கள் எம்பி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு அருமையான சூப்பரான டிஷ் தான், சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நிறையாவும் சாப்பிடுவாங்க இந்த மாதிரி சட்னியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா. வாங்க இப்போ எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். புதினா சட்னி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் வந்துட்டு உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து கருகிராமல் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே கைவிடாமல் கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். ஒரு 3 ஐட்டத்தை பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக அடுப்பை சிம்லேயே வச்சு இதை வந்து கைவிடாமல் கிண்டி விட்டோம். இது கூடவே வெள்ளை எள்ளு வந்து அதே அளவு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். ஆனால் புதினா சட்னி வந்து வெள்ளை எள்ளு சேர்த்திங்கன்னா அந்த கலர் மாறாமல் நமக்கு பச்சையாகவே கிடைக்கும். அதுக்காக இதையும் ட்ரை ரோஸ்ட், இந்த மூணையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இது வந்து கருகிராமல் ஒரு மிக்சி ஜாருக்கு இதை வந்து அப்படியே மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கடலைப்பருப்பு உளுந்து நல்லா இந்த மாதிரி செவந்து கடலைப்பருப்பு உளுந்து இந்த வெந்தயம் கடலைப்பருப்பு உளுந்தும் வெள்ளெள்ளும் நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி நல்லா ஒரு பொன்னிறமாக கருகிராமல் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம கடாயில் ஆயில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், அதே கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆயில் சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு முழு தக்காளி வந்து முழுசாகவே சேர்த்துக்குங்க. கட் பண்ணி சேர்த்திங்கன்னா அதுலேருந்து தண்ணி வந்து அதிகமாக வரும். அதனால் அதுக்கடுத்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு 2 வரமிளகாயும் சேர்த்துக்குங்க. ஃப்ளேவருக்காக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு இதை நல்லா நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக, சும்மா ரொம்ப அதிகமாக இல்லாமல் லேசாக துளியூண்டு ஒரு தேங்காய் பீஸ் சேர்த்துங்க. ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலையில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலையில் சேர்த்துட்டு அதையும் நல்லா புதினா தலையெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வரும். அந்த வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு வதக்கிக்கிங்க. இல்லைன்னா மிளகாய் புதினா தழை எல்லாமே கருகிரும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு இந்த டைமில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். நம்ம சட்னி அரைச்சதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னு கூட அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை வந்து நல்லா இப்படி பரட்டி விட்டுக்குங்க. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், இதையும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு லேசாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்குங்க, டேஸ்ட்டுக்காக நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சியில் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க மக்களே. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், தாளிப்புக்காக ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் ஒரு கொஞ்சமாக கடுகு, அது கூடவே ஒரு கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு கூடவே ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. சேர்த்த உடனே கையோட ஒரு கொஞ்சமாக லேசாக கருவேப்பிலை தலைகளை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிதழ் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்குங்க. தாளிதழ் வந்து நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச புதினா சட்னியை வந்து சேர்த்துக்கலாம். சட்னி வந்து கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியவே சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியவே நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த சட்னி வந்து கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தாளிதழ் போட்ட உடனே சட்னி வந்து நல்லா சூப்பரான வாசனையாக வருது. இந்த டைமில் உப்பு வந்து செக் பண்ணிக்கிங்க. நான் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு இந்த டைமில் எனக்கு வந்து உப்பு பத்தலை, அதனால் தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உப்பு போட்டு நல்லா சட்னியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு சூப்பரான புதினா சட்னி ரெடி. நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த சட்னியை வந்து தோசைக்கு இட்லிக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு தம்ஸ்அப் போட்டு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.